எந்த மாதிரி பொண்ணுங்களை பிடிக்கும் பிரதர்?
அழகு இருக்கிற பொண்ணுங்களுக்கு அறிவு தேவையில்லை, அறிவு இருக்கிற பொண்ணுங்களுக்கு அழகு தேவையில்லை, ரெண்டு இருக்கிற பொண்ணுங்களுக்கு நாம தேவையில்லை.
ரெண்டும் இருந்தா
ரொம்ப சூப்பரா சொன்ன பிரதர். ஆனா என் ஸ்ரிஷா மட்டும் டிஃபரெண்ட். அழகும் இருக்கு, அறிவும் இருக்கு. அதை விட நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி அடக்கம் ஒடுக்கமான பொண்ணு.
நீங்க சொல்றதை தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Excuse me.
ஏ மிஸ்டர், இவ்வளோ நேரம் நீ இன்டைரக்டா ஸ்ரிஷாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும். எனக்கும் கொஞ்சம் மூளை இருக்கு.
உன் மூளை மூளைக்கடலையும் குடல் குடவாசல்லையும் இருக்குன்னு சொன்னாங்க.
பதிலுக்கு பதிலா? ஏ மிஸ்டர், அழகுல வேணா நீயும் நானும் ஈக்குவலா இருக்கலாம். ஆனா பிரெயின் விஷயத்துல உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கு. உன் பிரெயின்ல ஒரு படம் தான் ஓடும். ஆனா இந்த மல்டிப்ளெக்ஸ் பிரெயின் ஒரே டைம்ல பல படங்கள் ஓடிட்டே இருக்கும். தெரியுமா?